வணக்கம் நண்பர்களே. தளபதி வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா வந்து பாண்டிச்சேரியில் வெற்றிகரமாக வந்து அந்த மாநாடை வந்து நடத்தி முடிச்சிருக்காரு. அடுத்து வந்து ஈரோடில் வந்து வருகிற இந்த அடுத்த வாரத்தில் வந்து நடக்க போக இருக்கிற மாநாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி நாலு நிபந்தனைகள் வந்து வச்சுருக்காங்க. எண்பத்தி நாலு நிபந்தனைகளை வச்சா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சியுமே வந்து மாநாடு நடத்த முடியாது. பட் இருந்தாலும் அண்ணன் பாண்டிச்சேரியிலே நடத்திட்டு வந்துட்டார், அது வேறு விஷயம். பட் இங்கே அண்ணனை வந்து மாநாடு வந்து நடத்த விடக்கூடாது என்பதற்காக தான் எண்பத்தி நாலு இல்லை நூற்றி எண்பத்தி நாலு நிபந்தனைகள் போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அவர் வரும்போது எவ்வளோ கூட்டம் வரும், ஏன்னா அவங்கள எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி கைட் பண்ணுறது, எப்படி வந்து பாதுகாப்பு கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு காவல்துறை வந்து ஸ்தம்பித்து போயிருக்கா என்னன்னு தெரியல. பாண்டிச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தாவது வந்து அண்ணனுக்கு வந்து பாதுகாப்பும் தொண்டர்களுக்கு வந்து பாதுகாப்பும் வந்து கண்டிப்பாக தமிழக அரசு கொடுக்கும்னு நம்புகிறோம். அடுத்த வாரம் வெற்றிகரமாக அண்ணன் வந்து ஈரோட்டில் வந்து மறுபடியும் பேச தான் போகிறாரு. அவர் பழைய ஃபார்முக்கு வந்து வந்துட்டார்.